எட்டாத உயரத்தில் நிலவை வைத்தவன் யாரு?
பெண்ணே பெண்ணே, அன உலகை ரசிக்க வேண்டும் நான் உன் போன்ற பெண்ணோடு.
செல்வி, ரம்யா, என்னடி பண்ணிட்டு இருக்கீங்க? டைம் போயிட்டு இருக்குல்ல. ஏம்மா ரெண்டு பேரும் கொஞ்சம் சுறுசுறுப்பா வேலையை பாருங்கம்மா. ஏம்மா மருமக்களை பார்க்கணும்னு காலைல வீல கட்டிட்டுல ஓடுற, எங்களுக்கு ஒண்ணு போல தெம்பு இல்லம்மா. ஏடி அங்க என்னடி சிரிப்பு வேண்டி கிடக்கு? எனக்கு கடைசி பிள்ளைக்கு கல்யாணம் நடக்க போகு, பின்ன எனக்கு சந்தோஷம் இருக்காதா என்ன? வந்துட்டாளுவ.
அத்தை, என் கொழுந்தனாருக்கு பூ வச்சு நிச்சயம் தான் பண்ண போறோம். இப்பவே கல்யாணம்னு சொன்னீங்கன்னா அப்ப கல்யாணத்தை என்னன்னு சொல்லுவீங்க? மைனி, என்ன உங்க அம்மாக்கு ஒரே சந்தோஷமா தான் இருக்கு, எத்தனை நாளைக்கோ?
ஆமா மைனி, இந்த சந்தோஷம் எங்க அம்மா பக்கத்துல கடைசி வரைக்கும் இருந்தா போதும். நெட்ட பொண்ணு வா, ஒன்னாதான் எதிர்பார்த்துட்டே இருந்தேன். எல்லா வீட்லயும் ஆளுக்கு முன்னாடி கொடை பிடிச்சிட்டு நிப்ப, இன்னைக்கு என்ன பிந்திட்டு?
ஆமாக்கா, நல்லா தான் தேடி இருப்பிய, நம்பிட்டோம் நம்பிட்டோம்.
ஏம்மா நீ நம்பண்டாமா, நம்பவே வேண்டாம். இந்த காலத்துல நல்லவங்களுக்கு மதிப்பே இல்ல. போ போ, அந்த ரூம்ல எல்லாரும் இருக்காவ, எல்லாத்தையும் சீக்கிரமா அரேஞ்ச் பண்ணுங்க. என்ன ஜானகி அக்கா, பேத்தி மாரோட கூட ஒரே விளாட்டா இருக்கு. ஆமா ராசாத்தி, பிள்ளைகளுக்கு முகத்தை பார்த்த உடனே பசியே மறந்து போச்சும்மா, அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. சரிக்கா, அங்க என்ன நடக்குன்னு பார்த்துட்டு வரோம்.
பாட்டி, இவன் பால போட மாட்டேங்க.
லே மோன, தங்கச்சி கிட்ட பால போட்டு கொடு, அழுக இல்ல.
எங்கிட்ட நீ என்ன சொன்ன? எல்லாரும் சேர்ந்து கிளம்பலான்னு சொல்லிக்கிட்டு ஆளுக்கு முன்னாடி ஓடி வந்துட்டல. எடி, நீ ஒரு கல்யாண வீடையாவது விட்டு வைக்கிறியா? எல்லா கல்யாண வீட்லயும் முந்திரி கொட்டை மாதிரி நீ தான் முன்னாடி வந்து நிக்கணுமோ?
ஏடி நெட்ட பொண்ணு, ஏன் நெட்ட பொண்ணு இப்படி சொல்லுங்க? சிம்ரன் ஃபோன் பண்ணி கூப்பிட்டாமா, அதனால நேரத்தை வந்தேன். குசும்பி.
சரி, நேரத்தை வந்தா இருக்கட்டு, ஒரு வார்த்தை ஃபோன் பண்ணி உனக்கு சொல்லலாமா?
ஏம்மா என் போன்ல பைசா இல்லம்மா, அதனாலதான் சொல்லல. எப்படி இங்க தானே வர போறிய, இப்ப அதுல உனக்கு என்னத்த குறைஞ்சு போச்சு?
குறைஞ்சோ குறையலையோ அதெல்லாம் இப்ப பெருசு கிடையாது. ஒரு ஆளு கூட வாரேன்னு சொன்னா வரணும். அப்படி முடியலைன்னா அட்லீஸ்ட் ஃபோன் பண்ணி சொல்லணும். அப்படி இல்லைன்னா வீட்டில் வந்து சொல்லிட்டு உனக்கு போயிருக்கலாம்ல. முந்திரி கொட்டை முந்திரி கொட்டை.
சரி விடு நெட்ட பொண்ணு, இதுக்கெல்லாம போய் சண்டை போடுவாவ பாரு, அவ மூட் அவுட் ஆயிடுச்சா.
ஆமா ஆமா, மூட் அவுட் ஆயிட்டாலும் என்ன லுக்கு, அங்க திரும்பி வேலையை பாரு. என்ன செல்வியக்கா, தட்டெல்லாம் பாட்டு பயங்கரமா இருக்கு. உங்க கல்யாணத்துக்கு இதே மாதிரி எல்லாம் கொண்டு வந்தாவளா?
எட்டி நெட்ட பொண்ணு, அங்க என்ன அவளுக்கு காதை கடிச்ச மாதிரி இருக்கு?
எடி சிம்ரன், ஒண்ணு இல்லம்மா, மத்தியானம் என்ன சாப்பாடுன்னு கேட்டேன். பாம்பு காதுதான் உனக்கு. மெதுவா செல்வி அக்காள்கிட்ட பேசி வீட்டில் உள்ள கதைகளெல்லாம் கேட்கலான்னு பார்த்தா எம்மா ஆளு பயங்கரமாட்டு நிக்காள.
பாட்டி, அம்மாட்ட
அம்மா அங்கிருந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க, கொஞ்சம் கழிச்சு போலாம். என் தங்கம் அழக்கூடாதுல்ல, நம்ம எல்லாரும் சித்திய பார்க்க போமா?
பாட்டி, சித்தி எங்க இருக்காங்க?
சித்தி அவங்க வீட்டுல இருக்காங்கடா, நம்ம எல்லாரும் சேர்ந்து தான் சித்திய பார்க்க போறோம்.
பாட்டி, அப்போ நான் வரண்டாமா?
நீ இல்லாமலாடா என் செல்லம், என் தங்க குட்டி, கேட்காத பாரு. பாட்டி டிஃபன் எடுத்து தருவானா, நீங்க ரெண்டு பேரும் ஆ வச்சு சாப்பிடணும், அதுக்கப்புறம் நம்ம கிளம்பி போகலாம்.
சரி பாட்டி. பாட்டி, எனக்கு வேண்டாம்.
சாப்பிட்டாதான் பாட்டி உன்னை கூட்டிட்டு போவேன். ரம்யா, ட்ரே ஒத்தையாடுதாம்மா எடுத்துட்டு போனோம். இருபத்தோரு ட்ரேயும் திங்ஸ் எல்லாம் எடுத்து வச்சிங்களா? செல்வி, எல்லாம் ஒரு வாட்டி கூட எண்ணிக்கமா.
அத்தை, எனக்கு பதினோரு ட்ரே மட்டும் தானே கொண்டு வந்தீங்க, அங்க மட்டும் என்ன இருபத்தோரு ட்ரே?
அதானே பார்த்தேன், என்னடா ஜானகி அக்களுக்கு வாயிலிருந்து ஒரு வார்த்தையாவது விழாதான்னு காத்துட்டு இருந்தேன். ஜானகி அக்கா வாயை திறந்துட்டாவ, இனி வாயை மூட மாட்டாவ. சுவாரஸ்யமான கதையை கேப்போம்.
ஏட்டி என்ன நெட்ட பொண்ணு இவ்வளவு நேரத்திலேயே மயங்கிச்சியா?
ஆ இல்லக்கா, ஒரே கழுத்து வலி, அதான் கொஞ்சம் எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருக்கேன்.
ஏட்டி பார்த்து எக்ஸசைஸ் பண்ணிட்டி கழுத்து உடஞ்சு ட்ரேக்குள்ள விழுந்துராம.
ஆமா ஆமா, ரொம்ப பெரிய ஜோக்கு, சிரிச்சிட்டோம்.
அத்தை, நான் கேட்டதுக்கு நீங்க இன்னும் பதில சொல்லல.
செல்வி, உனக்கு ஆறு வருஷத்துக்கு முன்னாடி கல்யாணம் நடந்துமா? அப்ப பதினோரு தட்டு பெருசுதான். இப்ப அப்படியாம்மா? அதுவும் இது நம்ம வீட்டு கடைசி கல்யாணம், நானே இருபத்தோரு தட்டு குறவுன்னு இருக்கேன்.
அப்படி போடு அருவாள.
எம்மா அதிகமா ஆசைப்படாதீங்க, இருக்கதை வச்சு சிம்பிளா நடத்தணும். எடி ரம்யா, அவனுக்கு பங்குக்கு அவனை என்னெல்லாம சொல்லிட்டு ஆடிட்டு போயாச்சு. இப்ப நீ புதுசா தொடங்க பாத்தியா? இவளே வீட்டுக்குள்ள குழப்பத்தை உண்டு பண்ணிடுவா போல இருக்க. செல்வி, தாரணிக்கு பூ வைக்கிறதுக்கு மல்லிப்பூ தான் வேணும்னு அவர்கிட்ட சொல்லியிருந்தேன், அதுவும் மொட்டா தான் வேணும்னு சொன்னேன். கொண்டு வந்தாரா? இல்ல அத்தை, அவர் கொண்டு வரல. என்னது இன்னும் கொண்டு வரலையா? ஏ ரம்யா, அவருக்கு கொஞ்சம் போனை போடாம். ஏம்மா கொஞ்சம் வெயிட் பண்ணுவோமா, பார்த்துட்டு கூப்பிடலாம். எத்த என்னாச்சு திடீர்னு முகம் வாடி போயிட்டு? இல்லம்மா செல்வி, உங்க மாமாவுக்கு ரகுனா ரொம்ப பிடிக்கும். அவன் சின்ன வயசுல ஆளு செவப்பா கண்ணை உருட்டிக்கிட்டு பொம்மை கண்ணை மாதிரி இருப்பான். தரையிலேயே விட மாட்டாரு. அவனும் அவர் எங்க போனாலும் அவரை விடாம அழுதுகிட்டே இருப்பான். மனுஷன் அவனை விட்டுட்டு எப்படிதான் இருக்காரோ. எம்மா இந்த நேரத்திலேயே அப்பாவை பத்தி பேசி அழ போற? ம், நான் அழமாட்டேன்டி. அம்மா அழ வேண்டியது எல்லாம் அழுது முடிச்சாச்சு. இப்படி ஏதாவது நல்ல காரியம் வரும்போதுதான் அவர் எப்பவும் என் கண் முன்னாலேயே வந்து நின்னது போல இருக்கும். எம்மா சும்மா இறைமா, எனக்கு அழுகையா வருது.
என்னாச்சு பாட்டி, அழுறீங்க?
இல்ல என் செல்லம், பாட்டி சும்மா தான் பேசிட்டு இருந்தேன். நீங்க போங்க மக்களே, போய் ரெடி ஆயிட்டு வாங்க எல்லாரும்.
ஜானகி அக்கா.
எப்பா வாப்பா, இப்பதான் உன்னை பத்தி கேட்டேன். என்ன நான் கேட்டது போல மல்லிப்பூ மொட்டை தானே இருக்கு?
ஆமாக்கா, என்னைக்கு நீங்க கேட்டதுக்கு நான் மாத்தி கொண்டு வந்திருக்கேன்.
ஏ ரம்யா, பூ வாங்கிட்டு அவனுக்கு ஜிபே பண்ணி விட்டுரு. சரிம்மா.
சரிக்கா, அப்ப நான் கிளம்புறேன்.
ஏக்கா கவலைப்படாதீங்கக்கா, வீடே கலகலன்னு இருக்கக்கூடிய நேரத்துல இப்படி நீங்க வருத்தப்பட்டு பேசினா எப்படிக்கா? நேரம் ஆகுதுல, நாங்களும் வீட்டுல போய் கிளம்பிட்டு வரோம், நீங்களும் கிளம்புக்கக்கா.
ஏக்கா ஆமாக்கா, மனசை போட்டு குழப்பாதீங்க, சீக்கிரமா கிளம்புங்க.
ராசாத்தி சீக்கிரமா ரெடி ஆயிட்டு வந்துருங்கம்மா, லேட் பண்ணிடாதீங்க. சரிக்கா.
என்னம்மா நீ சோகமாவே இருக்க? எழும்புமா, போய் ரெடியாகு. அக்கா அண்ணி ரெண்டு பேரும் போய் ரெடி ஆயிட்டு வாங்க.
ரம்யா, உன் மாமனார் மாமியார் கரெக்டான டைமுக்கு வந்துருவாங்கல்லம்மா? ஆமாம்மா, அவங்க அங்கேயே வந்துருவேன்னு சொல்லியிருக்காங்க. செல்வி, உங்க அம்மா அப்பா கரெக்டா வந்துருவாங்கல்ல?
அத்தை, அவங்க அப்பமே கிளம்பிட்டாங்க, அவங்க நேரா அங்க வந்துருவாங்க.
ரகு சூப்பர்டா தம்பி, இந்த Dress உனக்கு சூப்பரா இருக்கு. இப்பதான் உன் முகத்துல கல்யாண கலையே வந்திருக்கு. தாரணிக்கு நிச்சயமா நீதாண்டா பொருத்தமான மாப்பிள.
Thanks அண்ணா. அம்மா அண்ணி எல்லாம் ரெடி ஆயிட்டாங்களா?
வா ரெடி ஆயிப்பாங்க, கீழே போய் பார்க்கலாம்.
டேய் மச்சி வா வா, உன்னதான் எதிர்பார்த்துட்டே இருந்தேன். மாப்பிள கோட் ரொம்ப சூப்பரா ஃபிட்டா இருக்குடா. உன்னை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்குடா. Thanks மச்சி.
சரிப்பா ராகவா, டைம் ஆயிடுச்சு, ஆளுக்கு ஒரு ட்ரே எடுத்துட்டு கிளம்பலாமா?
அம்மா என்னம்மா நீங்க சொல்றீங்க? இந்த குடும்பத்துக்கு தலைவி நீங்க தானே, நீங்களே எல்லாருக்கும் ஆளுக்கு ஒரு ட்ரையை உங்க கையால எடுத்து கொடுங்களேன்.
ஜீவன் நீ சரியா சொன்ன, நாங்க சொன்னாலாம் எங்க அம்மா கேட்க மாட்டாங்க.
எல்லா வீடுகள்லயும் இதுதான் நடக்குது. நல்ல விஷயம் நடக்கும்போது எல்லாரும் அவங்கவுங்க பாட்டுக்கு ஒதுங்கிடுவாங்க.
சரிப்பா, நீ சொல்லிட்டல, என் கையாலே எடுத்து கொடுக்குறேன். செல்வி இந்தா இந்த சாரியை வாங்கிக்கோ, இதுதான் மெயின் ஆனது. அதுக்கப்புறம் எனக்கு லாஸ்ட் கழிவானத்தை தந்தேன்னு சொல்லிட்டு அப்புறம் கம்ப்ளைண்ட் பண்ணுவிய. எம்மா என்னம்மா எல்லாருக்கும் முன்னாடி வச்சு அசிங்கப்படுத்துக? ஏடி நான் உண்மைதான் சொல்லுகேன், உன்னை அசிங்கப்படுத்தல. ரம்யா இந்தாம்மா இதை வாங்கிக்கோ.
எம்மா இது என்னம்மா, இது எப்ப வாங்கி வச்ச?
ஏடி அது என் மருமகளுக்கு நான் வாங்கினதுடி.
ஆ அது சரி அது சரி. எத்த பூ வைக்கிற ஃபங்க்ஷனுக்கு எனக்கு கிஃப்ட் ஒன்றும் கொண்டு வரல, இப்போ என்ன இது புதுசா இருக்கு?
எம்மாடி அது ஒன்றும் இல்லம்மா, ரகுக்கு ஒரு சின்ன ஆசை, தாரணிக்கு டைமண்ட்ல மோதிரம் போடணும்னு, அதான் வாங்கி வச்சிருக்கேன்.
பாத்தீங்களா அத்தை, இவ்வளவு நேரம் ஆவியும் இந்த விஷயத்த சொல்லவே இல்ல. கடைசி நேரத்துல எவ்வளவு சீக்கிரட்டா எடுக்கிறீங்க பாத்தீங்களா? ம் நடக்கட்டு நடக்கட்டு. பூ வைக்கிற ஃபங்க்ஷன் சொல்லிக்கிட்டு இப்போ என்கேஜ்மெண்ட் மாதிரி எல்லாம் நடக்குது.
சரியா சொன்னீங்க மைனி. எங்க அம்மா என்கிட்ட என்ன தெரியுமா சொன்னா, பூ வைக்கிற ஃபங்க்ஷன் நாக்கும் இப்போ எப்படி நடக்குன்னு பாருங்க.
எக்கா இப்படி பேசிட்டே இருந்தா எப்படி? நேரம் போகுது இல்ல, கிளம்பலாமா?
சரிம்மா சரி, கிளம்பலாம். எல்லாம் நல்லபடியா சந்தோஷமா நடக்கட்டும்.
ஏங்க மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்துட்டாங்க.
வணக்கம் சம்மந்திமா, வாங்க.
வணக்கம்மா.
வணக்கம் மாப்பிள.
வணக்கம் மாமா.
சம்மந்திமா எல்லாரும் அந்த பக்கம் போய் உட்காருங்க. மாப்பிள நீங்களும் வாங்க.
பாத்தியா மாப்பிள, இப்பவே வரவேற்ப, இன்னும் போக போக பாரு உபசரிப்பு எப்படி இருக்குன்னு.
டேய் போடா, நீ வேற, எனக்கு கை கால்லாம் உதறுதுடா.
பயப்படாதடா, நான் தான் கூட இருக்கேன்ல.
மாப்பிள குடிக்க ஏதாவது கொண்டு வரட்டுமா?
ஐயோ வேண்டாம் மாமா, நீங்க ஆக வேண்டிய வேலையை பாருங்க. அடடா என்ன மாப்பிள நீ, அவங்க ஆசையா தரேன்னு சொல்றப்போ நீ என்ன வேண்டான்னு சொல்றதுக்கு? நீங்க கொண்டு வாங்கங்கள்.
அனு, எம்மா அனு,
என்னப்பா?
மாப்பிள்ளைக்கு ஏதாவது குடிக்க கொண்டு வாமா.
இதோ கொண்டு வந்துடுறேன்ப்பா. வணக்கம் அத்தா, எப்படி இருக்கீங்க? என்ன ஜூஸ் கேட்டீங்களாமே?
ஏய் நான் இல்ல.
அப்போ நானே கேட்டேன், நீங்க கேட்காமல உங்க மாமனாரு, அதாவது எங்க ரவி அப்பா மாப்பிள்ளைக்கு ஜூஸ் கொண்டு வான்னு கத்துனாரு.
இதோ உங்க தாரிணி உங்களுக்கு ஸ்பெஷலா பாதாம் ஷேக் ரெடி பண்ணி கொடுத்துருக்கா. ஆனா நான் அதை உங்களுக்கு குடிப்பேன்னு நினைக்காதீங்க. No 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 no, அது எனக்கு. இந்தாங்க புடிங்க, இது உங்களுக்கு என்னோட ஸ்பெஷல் ரெசிபி. நான் உங்களுக்காகவே ரெடி பண்ண பியூர் ஆரஞ்சு ஜூஸ்.
மாப்பிள, தாரணிக்கு உன்னை பிடிக்குமான்னு பயந்துகிட்டு இருந்த பாத்தியா, பிடிக்காமலா உனக்கு பாதாம் ஷேக் கொடுத்து விட்டுருக்கா. என்ன, என்னோட தாரணி எனக்காக ரெடி பண்ணி கொடுத்தாளா?
என்ன உங்களோட தாரணியா? என்னோட அக்கா. நீங்க தாலி கட்டுறது வரைக்கும் அவ எனக்கு சொந்தமானவா, அதுக்கப்புறம் பாத்துக்கலாம்.
அனுப்பாப்பா, அவன் என்னோட உயிர் நண்பன். ஏன் அனுமதி இல்லாம என் தோழனை கலாய்க்க கூடாது, சரியா?
ஆஹா, பாப்பாவா? யார் இந்த மைசூர் பொம்மை? அத்தா, இது யாரு?
<laughs> அதுவா, இது என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் ஜீவன். அப்ராட்ல பிசினஸ் மேனேஜ்மெண்ட் முடிச்சிட்டு வந்திருக்கான். இவன் தான் Tamilan group of company M D.
ஓஹோ, ஆளு பெரிய இடமோ, மைதா மாவுல பசஞ்ச பொம்மை போல கொழு கொழுன்னு இருக்காரு.
டேய், அவ என்னையும் விட்டு வைக்காம கலாய்க்கிற மாப்பிள, உனக்கு நல்ல டைம் பாஸ் தான்டா. <laughs>
சமந்தி, என்னோட மருமகளை கூட்டிட்டு வர சொல்லுங்க.
அக்கா வெக்கப்படாத, வா.
வணக்கம்.
தேவதை போலொரு பெண் இங்கு வந்தது உன்னை நம்பி, இந்த மைத்துனன் கைத்தலம் பற்றிட வந்தது தம்பி, தங்க தம்பி.
வணக்கம். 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 வணக்கம்.
பூச்சூடவும் பாய் போடவும், பூச்சூடவும் பாய் போடவும் சுபவேளை.
ஜானகி அக்கா, மருமக ரொம்ப அழகா இருக்கா, ரகுக்கு ரொம்ப பொருத்தமா இருப்பா.
நான் பார்த்த பொண்ணுல்ல சும்மாவா என் பிள்ளைக்கு ஏழு பொருத்தமும் ஒன்று சேர மாதிரி பார்த்துருக்கேன். தாரணி, என்னம்மா இப்படி வெக்கப்பட்டு இருந்தா எப்படி? டேய் ரகு, பக்கத்துல வந்து நில்லடா. ரகு, மோதிரத்தை தாரணி விரல்ல போட்டு விடு.
நெஞ்சோரமா ஒரு காதல் துளிரும் போது கண்ணோரமா சிறு கண்ணீர் துளிகள் ஏனோ, கண்ணாலனே கண்ணாலனே கைதாக்கிட நான் நினைச்சேனே, கண்ணீரில் ஒருமை போலவே உன்னோட சேர துடிச்சேனே.
டேய், ரெண்டு பேரும் போட்டோல பார்த்துக்கிட்டதோட சரி, இந்த காலத்து பிள்ளைங்களை போல போன்லையும் கடலை போடல. இப்பமாவது ரெண்டு பேரும் மனம் திறந்து பேசுங்கடா.
டேய், அம்மாவே சொல்லிட்டாங்க, வாடா என் தங்கச்சியை கூட்டிட்டு ஓடி போவோம்.
ஹலோ, எங்க கூட்டிட்டு ஓடி போறீங்க?
ஏய் வாயாடி, சைலண்டா இருந்து நடக்கிறத மட்டும் வேடிக்கை பாரு.
ஏய் மைசூர் பொம்மை, இருடி உனக்கு வச்சுக்கிறேன்.
டேய் மாப்பிள, இது வாழ்க்கையில கிடைச்ச பொன்னான நேரம். உனக்கு என்னென்ன தாரணி கிட்ட கேட்கணும்னு நினைச்சியோ அதை தயங்காம கேளுடா. நான் ஒன்னும் கேட்கணும்னு சொல்லலையே. அடப்பாவி, என் தங்கச்சியை பார்த்த உடனே அவ அழகுல மெய் மறந்துட்டையா. ஏம்மா, அவன் வாய் திறக்க மாட்டான், அவனுக்கு பதிலா நானே கேட்கிறேன். உனக்கு அவனை பிடிச்சிருக்கா பிடிக்கலையான்னு ஒரே கவலை.
ஆ, பிடிச்சிருக்கு.
பயப்படாதம்மா, நீ அவனுக்கு ஸ்பெஷல் ட்ரிங்க்ஸ் கொடுத்து விட்டால அதுலயே உனக்கு அவனை எவ்வளவு தூரம் பிடிச்சிருக்குன்னு கண்டுபிடிச்சிட்டேன். டேய் போடா. டேய் மச்சான், எப்படினாலும் என்ன கலத்தி விடுவான்னு தெரியும், ஆனா இவ்வளவு சீக்கிரம் கலத்தி விடுவான்னு நினைக்கலடா. <laughs> அப்புறம் தாரணி எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன்.
அது எனக்கு தெரியாதா என்ன? சும்மா பேசணும்னு கேட்டேன். என் அம்மா என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் டேய் தாரணி உனக்கு பொருத்தமான பொண்ணுடான்னு சொன்னாங்க. ஆனா உண்மையிலேயே எனக்கு பொருத்தமான பொண்ணு நீ தான் தாரணி. உன் அமைதியை பார்த்து உனக்கு என்னமோ என்ன பிடிக்கலன்னு மனசுக்கு கஷ்டமாவே இருந்துட்டு இருந்து உன் சிரிப்பை பார்த்த பிறகு என்ன போல சந்தோஷமா அந்த உலகத்துல யாரும் இல்லைன்னு தோணுது. என்ன தாரணி பேசாம அமைதியா இருக்க? என்ன போர் அடிக்குதா?
இல்ல, நீங்க பேசுங்க.
<laughs> என்ன தாரணி, நான் என்ன அரசியல்வாதியா? நான் பேசுறத நீ மணிக்கூர் கணக்கா கேக்குறதுக்கு?
இல்லைங்க, சும்மா தான்.
சரி, நான் பேசுறதுக்காவது பதில் சொல்லு. நான் போட்ட ரிங் பிடிச்சிருக்கா?
ஆமா, பிடிச்சிருக்கு.
எல்லாரையும் போல இப்பவே எல்லாமே உன்னை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு விரும்பல. இப்பவே எல்லாத்தையும் பேசிக்கிட்டோம்னா நமக்கு கல்யாணத்துக்கு அப்புறம் பேசுறதுக்கு ஒண்ணுமே இருக்காது. கல்யாணத்துக்கு முன்னாடி கட்டிக்க போறவளை பத்தி முழுசா தெரிஞ்சுக்கணுங்கிறது முட்டாள்தனம்னு நான் நினைக்கிறேன். உனக்கு என்கிட்ட பேசணும்னு தோணுச்சுன்னா கால் பண்ணு. நானா உனக்கு கால் பண்ணி தொந்தரவு எதுவும் பண்ண மாட்டேன். ஓகேவா? இவ்வளவுதான். உனக்கு ஏதாவது என்கிட்ட சொல்லணும்னு தோணுதா?
ம்.
என்ன?
ஐ லவ் யூ புருஷா.
விழிகளில் ஒரு வானவில் இமைகளை தொட்டு பேசுதே இது.
Me too baby. டே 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 டே, இங்க என்னடா நடக்கு? என்ன மாப்பிள முடிஞ்சிட்டா? இன்னும் பேச வேண்டியது ஏதாவது இருக்கா? இல்லடா மச்சி, போலாமா? <laughs>